Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி வந்து நம்ம லேடிஸ் ஸ்கூலில் ஒரு ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் ஜென்ஸுக்கு கூட இருக்குது. அது க்யூர் ஆகக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். என்ன ப்ராப்ளம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து ஜோதி மேம் வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கிறாங்க. ஓகே, இப்போ கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. ஒரு 6 counting. 1 2 3 4 5 6. Okay ma'am, இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கைகளை மடியில் வச்சுக்கிறாங்க. திருப்பி எழுந்திரிச்சு கைகளை பின்னாடி கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி 5 times. 3 4 5. Okay ma'am, இப்போ கண்களை மூடி பழையபடி ப்ரீத் வாட்ச் பண்ணிடுங்க. இப்போ இந்த இப்போ எதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லேடிஸ்க்கு கிட்னி ப்ராப்ளம், இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் அடிக்கடி வரும். அது சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான். அண்ட் இதோடு நம்ம வஜ்ராசனம் வேறு பண்ணுறோம், அடுத்து ப்ரீத் வாட்ச் வேறு பண்ணுறோம். வெறுமனே நம்ம எக்ஸசைஸ் மட்டும் இல்லாமல் ஒரு ஆசனா அண்டு ப்ரீத் வாட்ச் பண்ணுறோம். ஓகேயா? இப்போ மேம் இதை இதிலேருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த எக்ஸசைஸ் வாங்க. ஓகே, இப்போ அடுத்து இன்னொரு ஆசனம் பண்ண போகிறாங்க. ஓகே மேம், மெதுவாக ரிலாக்ஸாக உட்காருங்க. இந்த ஆசனம் இப்போ தான் வந்து அவங்க ப்ராக்டிஸில் இருக்காங்க. இது பேர் மலாசனா. இப்போ கால்களை நல்லா அகட்டி கைகளை ப்ரேயர் பொசிஷன் வச்சு முட்டு மேலே உட்காந்துருக்காங்க. இப்போ அதுலேயே ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. நல்லா கைகளில் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மலாசனத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க உட்காந்துருக்க ஆசன பேர் மலாசனா. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருக்க கை முத்திரை வந்து அஞ்சலி முத்திரை. இதோட அவங்க ப்ரீத் வாட்ச் வேறு பண்ணுறாங்க. இப்போ ஒரு சிம்பிள் ஆசனால 3 டைப் நம்ம பண்ணுறோம் இதில். ஓகேயா? அப்போ இதோட பெனிஃபிட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மேம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ அவங்க முதல்ல செஞ்ச அந்த வஜ்ராசனத்தில் அமர்ந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணாங்க. அடுத்து இப்போ ஒரு மலாசனம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த சிம்பிளாக இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா லேடிஸ் ஜென்ட்ஸ் 2 பேருக்குமே வரும். ஆனால் சின்னதாக வந்தால் கூட லேடிஸ்னால் தாங்க முடியாது. அடுத்து இந்த யூரின் லீக்கேஜு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பெல்விக் ரீஜன் ஒரு மாதிரி வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வந்து க்யூர் ஆயிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மலாசனம் வந்து நம்ம வந்து நார்மலாக நம்ம இந்தியன் டாய்லெட்டில் இப்போ நிறைய பேர்னால உட்காந்து போக முடியல அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இந்த ஆசனம் வந்து அதுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம உட்காந்து போகிறதுக்கு முட்டு வலியை வந்து அவாய்ட் பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரீத் வாட்ச் பண்ணுறப்ப மன அமைதி கிடைக்கும், உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போ இது செய்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் தான் ஆகுது. ஆரோக்கியம் வந்து நம்ம கையிலுங்க. அது மாதிரி லேடிஸ் வந்து டைம் இல்லை அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு ஆசனம் 3 நிமிடத்துலேருந்து 4 நிமிடம் முடிக்கும் தான் ஆகக்கூடிய இந்த ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, அஞ்சலி முத்திரையில் வேறு உட்காந்துருந்தாங்க இந்த வீடியோவில் சொன்னோம். இதுக்கெல்லாம் செய்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்லா ரிலாக்ஸ் கிடைக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முத்திரையும் செய்வோம். Thank you ma'am.
Thank you.